அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நிலைவாசலில் இதை தடவினால் செல்வம் சேரும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கும், தீய செய்வினை பாதிப்புகள் அகலும். ஒரு எளிமையான சூட்சம ஆன்மீக பரிகாரத்தை இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது மகாலயபட்ச நாட்கள். இந்த மகாலயபட்ச நாட்கள் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது கோடி புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும். நீங்கள் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். எல்லார் வீட்லேயுமே தெய்வம் இருக்கக்கூடிய இடம், அதாவது குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம் இந்த நிலைவாசல் தான். இந்த நிலைவாசலை எப்பவுமே சுத்தபத்தமாக வச்சுக்கணும். நிலைவாசலில் தீபம் ஏற்றணும், நிலைவாசலில் மாவிளை தோரணம் கட்டணும், நிலைவாசலுக்கு எப்பவுமே மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும், நிலைவாசலுக்கு அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை நாட்களில் எலுமிச்சையை அறுத்து வைக்கணும். இதை மாதிரி சூட்சமங்கள் எல்லாம் தொடர்ந்து செய்யணும். அப்படி செய்யும் போது கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வம் மட்டுமல்லங்க, உங்கள் இஷ்ட தெய்வமும் நிரந்தரமாக குடியிருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு உண்டான பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த குடும்பத்தில் நிம்மதி நிலைத்து நிற்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். அரகஜா, நீங்கள் நிலைவாசலில் வந்து வைக்க வேண்டிய பொட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரகஜா. அதுவும் இந்த மகாலயபட்ச நாட்களை வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அரகஜாவை தொட்டு, அந்த அரகஜாவை அதாவது ரெண்டு பேருமே வந்து உங்களுடைய மோதிர விரலால் தொட்டு அதை உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு நீங்கள் பொட்டா வச்சீங்க அப்படின்னா அந்த வீட்டில் 7 தலைமுறைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையே வராது. குடும்பம் ஒத்துமையாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி செல்வத்துக்கு குறைபாடே இருக்காது. 16 செல்வங்களும் தேடி வரும் அப்படின்னே சொல்லப்படுது. ஏன்னா இந்த அரகஜா அப்படிங்கிறது தம்பதியினர் சேர்ந்து செய்யும் போது அதுக்கு பல நூறு மடங்கு பலன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லைங்க, எனக்கு வந்து அந்த சூழ்நிலை சரியில்லை, என்னுடைய கணவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறேன், என்னுடைய மனைவி வெளிநாட்டில் வேலை நிமித்தமாக வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியில போயிட்டாங்க, இன்னைக்கு நான் சாமி கும்பிட போறேன், அரகஜா வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் எந்த வீட்டில் கணவனும் மனைவியும் சேர்ந்து வழிபடுறாங்களோ, எந்த வீட்டில் கணவனும் மனைவியும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்களோ, எப்பவுமே அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன விஷயத்தை இன்னைக்கு செய்யணுமா, நாளைக்கு செய்யணுமா, அது மாதிரி நீங்கள் நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையே கிடையாது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைத்தாலும்
இந்த அரகஜாவை நிலைவாசல் கதவில் அல்லது நிலைவாசல் நிலைச்சட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல, இந்த இடம்னா கிடையாது, ஏதாவது ஒரு இடத்துல இந்த நிலைவாசல் கதவு அல்லது நிலைச்சட்டத்துல வச்சீங்க அப்படின்னா இப்ப நான் சொன்ன எல்லா விஷயமே உங்களுக்கு கண்டிப்பா நடக்குங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதிகாசங்கள், புராண கதைகள், ஆன்மீக கதைகள், வாழ்க்கை நெறி தத்துவங்கள் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள விரும்பினால் நம்முடைய Epic Talks Tamil YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.